நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். எல்லா கஷ்டமும் இந்த ஒரு சான் வயிற்றுக்காக. இந்த அம்மா பாருங்க, எவ்வளவு இதாக சாப்பிட்றாங்க பாருங்க, அவதி அவதியாக. இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா உடல்லையும் கூட ஒட்டாது. இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ள ஒருத்தர் வந்துட்டார் பாருங்க, அதை சாப்பிடம் கூட விடலை. அந்த அம்மாவை எத்தனை கொடுமைப்படுத்துறாரு பாருங்க. இதெல்லாம் ஒரு மனித இனத்துக்கே கேடு. இந்த அம்மா அதையும் வலி தாங்கிட்டு நகர்ந்து போகிறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரருக்கு ஒரு நேரம் வரும், அதையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த அம்மா என்னதான் தப்பு பண்ணுச்சு, இப்படி போட்டு திட்டுறாங்க. ஆனால் அப்படி திட்டியும் அந்த அம்மா கும்பிட்றாங்க பார்த்தீங்களா, அதுதானுங்க நல்ல உள்ளத்துக்கு அடையாளம். ஆனால் இருந்தாலும் அந்த போலீஸ்காரருடைய நெஞ்சில் என்னதான் இருக்குன்னு தெரியல, ஈர மனசுங்கிறதே இல்லை. எல்லாத்தையும் ஒரு இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பாருங்க. கையை நீட்டுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த அம்மாவை இன்னமும் வசப்பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கேட்க வர்றாரு. ஆனால் அவரையும் திட்டு திட்டுன்னு திட்டி அனுப்புகிறாங்க பாருங்க. அப்படியும் அந்த அம்மாவுக்கு மனசு திட்டாரு பாருங்க. ஆனால் அவரையும் அடிக்க போகுது அந்த அம்மா. ஆனால் இருந்தாலும் அவரும் திட்டிகிட்டே போயிட்டார். அந்த அம்மானால் சமாளிக்க முடியல. அந்த அம்மாவுக்கு இப்போ என்ன வந்துருச்சுன்னு தெரியல பாருங்க. அப்படியே கிருவி இருக்கிறாங்க, அப்படியே கம்பத்தை பிடிக்கிறாங்க, தலைவலி வந்துருச்சு, அப்படியே உட்கார்றாங்க. அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருந்து பாருங்க, உடனே எந்திரிச்சு தண்ணி தூக்கிட்டு ஒடியாறாங்க பாருங்க. இதுதாங்க நல்ல உள்ளா, நல்ல மனிதத்தன்மைக்கு அடையாளம் பாருங்க. தண்ணி கொடுக்குது. ஆனால் அப்படியும் இருந்து அந்த அம்மா எந்திரிக்கல. அப்பவும் அந்த அம்மா பாருங்க தள்ளித்தான் விடுது. தண்ணி கொடுமா, தண்ணி கொடுமா, தண்ணி தண்ணி கொடுமா, தண்ணி கொடுமா, கொடுமா கொடுமா. அப்போவாது அந்த அம்மா புத்தி வரட்டு. என்னதான் உயர் அதிகாரியாக இருந்தாலும் மனுஷத்தன்மைங்கிறது ஒன்று வேணும். இப்போ பாருங்க, இப்போவாது அந்த அம்மாவுக்கு புத்தி வரட்டு. தண்ணி கொடுமா, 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 கொடுமா. அப்பவும் அந்த தண்ணி குடிக்க மாட்டேங்குவார். எல்லாத்தையும் கூப்பிடுவாருங்க. தன்னை அடிச்சிட்டாலும் பரவாயில்ல, அந்த அதிகாரிக்கு பணிவிடை செய்யறதுல எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாவம் அந்த அம்மா இவ்வளவு பணிவிடை செய்கிறாங்க. இப்போவாது அந்த மனசு திருந்துமா என்னன்னு தெரியல. தண்ணி கொடுக்குறாங்க. நம்மளை உதைச்சாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை கீழே தள்ளிட்டாலும் பரவாயில்ல, அந்த அம்மாவோட இறக்க மனசை பாராட்டியே ஆகணுங்க. ஏழையாக இருந்தாலும் இங்க பாருங்க என்ன பாடுபடுறாங்க பாருங்க.
இதானுங்க மனுஷத்தன்மைக்கு அடையாளம். இங்கே பாருங்க, இப்போ கும்பிட்றாங்க பாருங்க. தாய் உள்ள எப்படி இருக்குங்கிறத இப்போவாது அந்த போலீஸ்காரம்மா புரிஞ்சுக்கிட்டா சரி. இப்படித்தானுங்க ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. சித்த நேரத்தில் எவ்வளவு ஒரு கதையை சொல்லி போட்டாங்க பார்த்தீங்களா? இதாங்க மனுஷ வாழ்க்கை. இவ்வளவுதானுங்க மனுஷ வாழ்க்கை. Thank you. நன்றி.